நபி அவங்க இந்த மதீனா நகரத்துக்கு வந்து இந்த இஸ்லாமிய பிரச்சாரம் செஞ்சு உருவாக்கினதுக்கு முன்னுக்கு கூட இது அடக்க ஸ்தலமா தான் இருந்துச்சு. நபி அவங்களோட காலத்து அப்ப அதுக்கு முன்னுக்கு இஸ்லாம் இருந்துச்சா? அப்ப அவங்களுக்குரிய நிலைமை என்ன? அது ஒரு விஷயம். அடுத்த நபி அவங்களோட காலத்துக்கு நடந்துச்சுன்னா மதீனாவில் வாழ்ந்த முனாஃபிக்களின் தலைவர் அப்துல்லா இப்னு அபி சலூல் அவனும் மரணிச்சு இங்கதான் அடக்கப்பட்டிருக்கிறான். முனாஃபிக்களின் தலைவர் யார்? அப்துல்லா இப்னு அபி சலூல். அவன் என்ன செஞ்சான்? உஹது யுத்தத்துல முஸ்லிம்கள் இவ்வளவு எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாகுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவன் இந்த அப்துல்லா இப்னு அபி சலூல். அவனுடைய அடக்க ஸ்தலமும் இங்கதான் இருக்குது. அப்ப அவனும் சுவனவாதியா?
இல்லை,
நபி அவருடைய சிபாரிசு அவனுக்கு வருமா?
வராது.
அப்ப எப்படி இந்த ஹதீஸ் எப்படி புரிஞ்சு கொள்ற? நபி அவங்களுக்கு இந்த சிபாரிசு இருக்குன்னு சொன்னா அப்ப இது எப்படி புரிஞ்சு கொள்றேன்னு சொன்னா நபி அவங்க சொன்ன செய்தி அது யாருக்கு பொருந்தும் சொன்ன நபி அவங்க சிபாரிசு கலிமா சொல்லி அல்லாஹ்வை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத அடியார்கள் அடக்கப்படுகின்ற போது அவர்களுக்கு நபிகளாருடைய சிபாரிசு இருக்கிறது. இதை இப்படித்தான் புரிஞ்சு கொள்ளணுமே தவிர இதுக்குள்ளே போய் நாங்க மரணிச்சு இதுக்குள்ளே அடக்கப்பட்டோம்னு சொன்னா இதுக்குள்ளே போய் நாங்க மரணிச்சு இதுக்குள்ளே அடக்கப்பட்டோம்னு சொன்னா எல்லாருமே சுவனவாதி அந்த மனோநிலைக்கு நினைக்க கூடாது. அது யாருக்கு வரும்? கலிமா சொல்லி அல்லாஹ்வை மனப்பூர்வ உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத அடியார்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் நபிகளாருடைய சிபாரிசு இருக்குமே தவிர அதுக்காக வேண்டிய அதுக்கு அடுத்ததெல்லாம் வராது. இந்த விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். சரி, அப்ப இது இருந்தா அப்ப இது ஏன் இவ்வளவு இன்னும் சிறப்பு படுறேன்னு சொன்னா பத்தாயிரத்துக்கு அதிகமான சஹாபாக்கள் இந்த இடத்துல அடக்கப்பட்டிருக்கிறாங்க. எத்தனை பேரு? பத்தாயிரத்துக்கு அதிகமான சஹாபாக்கள் இந்த இடத்துல அடக்கப்பட்டிருக்கிறாங்க.
பத்தாயிரத்து.
பத்தாயிரத்து அல்ல, நபிகளாரோட ஒரு மனைவியை தவிர ஏனைய மனைவிமாரெல்லாம் இங்கதான். அதே போல மகள்மாரெல்லாம் மகள் எல்லாம் இங்கதான். அதே போல உஸ்மான் அலி அவங்களும் இங்கதான். அன்னை ஆயிஷா அலி அவங்களும் இங்கதான் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அன்னை ஃபாத்திமா அலி அவங்களும் இங்கதான் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, இப்ப இதுல வந்துட்டு பத்தாயிரம் சஹாபாக்கள் இருக்கிறதுன்னு சொன்னா இப்ப இந்த இடத்துல போனோம்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க இது அந்த சஹாபிட அடக்க ஸ்தலம் இந்த சஹாபின்னு சொல்லி. ஆனா உண்மையை சொல்ல போனா அது யாரையும் இல்ல சொல்லு காட்டுப்படலை.